உரிமை போரில் தன் வயிற்றில் பசி எனும் நெருப்பை மூட்டி அதை ஆயுதமாக ஏந்தி தன்னை உருக்கி உருக்கி விடுதலை வேண்டிய ஊரெழுவின் சுடர் திலீபன் அண்ணாவின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு நாட்கள் கடந்து கொண்டிருக்கின்றது. அவரின் நினைவை சுமந்தபடி இன்று எட்டாவது திலீபன் ஆய்வரங்க நாள். தமிழ் ஆய்வுக்களம் பரந்து விரிந்தது, எல்லைகள் இல்லாதது. சங்க காலம் தொடங்கி இக்காலம் வரை மலர்ந்த இலக்கியங்கள், வரலாற்று செய்திகள் ஆய்வுக்குள்ளானவையே. அவ்வாறு ஈழத்தமிழரின் வாழ்வியல் முறைகளையும் தொழில்நுட்ப திறன்களையும் அறிவியல் கருத்துகளையும் போரியல் வரலாறுகளையும் எல்லோரும் அறிய வேண்டுமானால் அவைகள் ஆய்வுக்குள்ளாக்கப்பட்டு ஆவணப்படுத்தப்பட வேண்டும். அதற்காக ஈழத்தமிழருக்கான ஆய்வுக்களமாக திலீபன் ஆய்வரங்கம் அமைந்துள்ளது. சிறப்பு விருந்தினர் அவர்களையும் தமிழால் வணங்கி வாழ்த்தி வரவேற்கின்றோம். தமிழர் ஒருங்கிணைப்பு குழு பொறுப்பாளர், அதன் செயற்பாட்டாளர்கள், துணை கட்டமைப்புகளின் பொறுப்பாளர்கள், தமிழியல் பட்டப்படிப்பு விரிவுரையாளர்கள், பள்ளி பட்டப்படிப்பு மாணவர்கள், செயற்பாட்டாளர்கள்.